நீ வேணும்டா மாமா. மாமா மாமா, ஏய் மாமா இங்கே வாயேன். இவ்வளோ கத்துறனே, கொஞ்சமாச்சும் காதுல விழுதா பாரு. டேய் மாமா இங்கே வாடா. ஏண்டி இப்படி கத்திக்கிட்டு இருக்க? இவ்வளோ கத்தியுமே தான் உங்கள் காதில் விழலையே, என்ன செய்ய? அது என்னடி கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் புருஷனை வாடா போடான்னு கூப்பிடுற? இதான் உங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தாங்களா? ஐயா, இதெல்லாமா சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க? நாமளா கற்றுக்க வேண்டியது தான். முதல்ல மரியாதையாக தான் கூப்பிட்டேன், உங்கள் காதில் விழல, நான் என்ன செய்யட்டும்? அது சரி சரி, எதுக்கு கூப்பிட்ட? அதுவா, சாதம் வெந்துருச்சுடா மாமா, வடிக்கணும். எனக்கு பயமா இருக்குடா, நீயே வடிச்சு கொடு மாமா ப்ளீஸ். அடி பாவி, இவ்வளோ வயசாகியும் இன்னும் சாதம் வடிக்க தெரியலன்னு சொல்றியே, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையாடி உனக்கு? ஐயா, நான் ஏன் வெக்கப்படணும்? எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடுறது இல்லையே மாமா. அதானே, இதெல்லாம் அக்கனையா பேசு, ஆனால் சாதம் மட்டும் வடிக்காத. நான் என்ன செய்ய மாமா, எங்க மேலே கொட்டிடுமோன்னு பயமா இருக்கு. நீ தானே சொன்ன டெய்லி குக்கரில் வைக்காதடி, உடம்புக்கு கேடு, வடிக்கணும்னு. எனக்கு வடிக்க தெரியாதுன்னு சொன்னதுக்கு எனக்கு லீவு டைமில் வடிக்கலாம், நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன். இப்போ பேச்சு மாதிரி பேசுறியேடா மாமா. அதுக்கு ஏண்டி முகத்தை இப்படி வச்சுக்கிற? நான் தான் சொன்னேன். யார் இல்லைன்னு சொன்னா? நகரு, வடிக்கிறேன். ஏ மாமா பாத்துடா, மேலே கொட்டிக்க போற. அடியே கொஞ்சம் அமைதியா இருடி, நான் வடிச்சிட்டு வரேன். இந்தா இவ்வளோதான் வடிச்சிட்டேன். இதுக்கு போய் இவ்வளோ பயப்படுற? ஆமா பின்ன மேலே கொட்டி ஏதோ ஆயிடுச்சுன்னா என்னை நம்பி நீ நம்ம பசங்கன்னு மொத்தம் 3 உயிர் இருக்கே. ஐயோடா, அது சரி, நான் இல்லைன்னா என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ? குக்கர் ரைஸ் தான். எனக்கு என்ன மாமா கவலை? எப்போதும் என்னை இப்படி அனுசரித்து போகிறதுக்கு நீங்கள் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும் சொல்லுங்க? உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா. லவ் you மாமா, எப்போதும் சந்தோஷமா இருக்க. நீ வேணும்டா மாமா, நீ வேணும்டா மாமா. ஏய் என்னடி இப்படி மெய் மறந்து உக்காந்துருக்க, என்னாச்சுமா? ஒன்றும் இல்லடா மாமா, இங்கே பாரு, உடம்பு அப்படியே சிலுக்குதுடா. ஆஹா, ஏண்டி 96 படம் பார்த்துக்கிட்டு என்னை பக்கத்தில் வச்சுக்கிட்டே உடம்பு சிலுக்குதுன்னு சொல்றியே, கொழுப்பு தானே? என்னடி மலரும் நினைவுகளா? அடச்ச, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு ஏண்டா புத்தி இப்படி போகுது? ஏய் நிஜமா சொல்லு, இந்த படம் பார்க்கும்போது உனக்கு உன்னோட பழைய லவ் ஞாபகம் வரலையா?
<laughs> நிச்சயமா இல்லை மாமா. என்னடி சொல்ற? யாரா இருந்தாலும் பழைய ஞாபகம் வரணுமேம்மா. உண்மைதான் மாமா. யாரா இருந்தாலும் இந்த படம் பார்க்கும்போது கண்டிப்பா பழசெல்லாம் ஞாபகம் வரதான் செய்யும். பட் எனக்கு வரல. ஏன் தெரியுமா மாமா? ஏண்டா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மாமா? பெரியவன் பிறந்த கொஞ்ச நாள்ல கிட்டத்தட்ட ஒரு வாரம் நான் செம்ம மூட் அவுட்ல இருந்தேன். நீங்க கூட என்னன்னு கேட்கவும் தாங்க முடியாம அழுகைய அடக்க முடியாம உங்ககிட்ட சொன்னேன். எனக்கு என்னோட லவ்வர் ஞாபகமா இருக்கு மாமா, அவர்கிட்ட பேசணும் போல இருக்குன்னு சொன்னேன். ஆமாண்டா சொன்னேன். அப்போ நீங்க என்ன சொன்னீங்க தெரியுமா? அதனால என்னடா, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோன் நம்பர் இருந்தா வாங்கி பேசுமான்னு சொன்னீங்க. மனசுல இருக்கிற பாரம் குறையும்னு சொன்னீங்க மாமா. ஆமா, அதுக்கு என்ன இப்போ? என்ன மாமா இவ்வளோ சாதாரணமாக கேட்குறீங்க? அந்த இடத்துல வேற ஒருத்தராக இருந்திருந்தா வெட்டியே போட்டிருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்னோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பேசுன்னு சொன்னீங்க. ஒருவேளை நீங்கள் சண்டை போட்டிருந்தா கூட அவர்கிட்ட பேசியிருந்திருப்போனோ என்னவோ தெரியல மாமா. எப்போ நீங்கள் பேசுன்னு சொன்னீங்களோ அப்பவே அவர்கிட்ட பேசணுங்கிற எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிட்டேன் மாமா. உங்களோட அந்த மனசு வேற யாருக்கு வரும் மாமா? நீங்கள் கிடைச்சதெல்லாம் நான் பூர்வ ஜென்மத்தில் பண்ணின வரம். ஏய் சி, ஃபீல் பண்ணாத. அப்படியெல்லாம் இல்லைடா தங்கம். நீ கூட தான் நமக்கு நிச்சயமான உடனே நமக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு உன்னோட எக்ஸ் லவ் பற்றி என்கிட்ட சொல்லிட்ட. அந்த குணம் யாருக்கு வரும் சொல்லு? இப்போ கூட உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி நீ பேசியிருக்கலாமே. ஆனால் அப்படி பண்ணாமல் என்கிட்ட வந்து சொன்ன பத்தியா? அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுடா. உண்மையை சொல்ல போனா நீ கிடைச்சதுக்கு நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆஹா, போதும் போதும். இப்படியே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் புகழ்ந்துகிட்டு இருந்தா படம் முடிஞ்சிடும். வாங்க போய் கிளைமேக்ஸ் பார்க்கலாம். அதானே உன் வேலையை நீ குறியா இருப்பியே அழகு காட்டேரி. ஏ மாமா, இதே புரிதலோட லைஃப் லாங் நீ வேணும்டா மாமா.